அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நேற்று எடப்பாடி பழனிசாமி தேனியில் ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காரு. அந்த பொதுக்கூட்டத்தில் அவர் என்ன மாதிரியான பேசியிருக்காரு அப்படிங்கிறத விட அந்த பொதுக்கூட்டம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத நம்ம பேசியாகணும் இல்லையா? இப்போ புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய 77வது பிறந்த நாள் விழாவுக்கு ஒரு பொதுக்கூட்டம், அவங்களுடைய சாதனைகளை சொல்கிறதுக்காக ஒரு பொதுக்கூட்டம் போட்டாங்க அப்படின்னா புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய சாதனைகள் மட்டும்தான் பேசணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அம்மாவினுடைய சாதனைகளை பேசவும் கிடையாது, திமுகவினுடைய எதிர்ப்பு அரசியலையும் பேச கிடையாது. முழுக்க முழுக்க ஐயா ஓபிஎஸ் அவர்களோட விமர்சனம் தான் பண்ணியிருக்கார். அவர் என்ன பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக வச்சிருக்கிறார். அண்ணே, நீங்கள் கட்சியை விட்டு போகாதீங்கண்ணே, நாங்கள் வந்து இங்கே எங்கள் கூடவே இருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் காலை கையை பிடிச்சோங்க, கேட்கவே மாட்டேங்கிட்டாரு அப்படின்னு. ஜானகி அணியில் இருக்கக்கூடிய வெண்ணிறாடை நிர்மலா அவர்களுக்கு வந்து ஜிபிஎஸ் அண்டா வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பதவி கிடைக்கல அப்படின்னா உடனே போய் தர்ம யுத்தம் நடந்துருவாரு அப்படின்னு சொல்கிறார். நான் வந்து சீனியரு, ஓபிஎஸ் தான் ஜூனியரு அப்படின்னு சொல்லியும் பேசியிருக்காரு. நான் 89லேயே நான் இது சட்டமன்ற உறுப்பினராக வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதிமுகவினுடைய சொத்து தொண்டர்களுடைய சொத்தாக இருக்கக்கூடிய அந்த அதிமுக தலைமை அலுவலகத்தை குண்டர்களை வச்சும் அந்த ரவுடிகளை வச்சும் அடித்து நொறுக்கிட்டாரு அப்படின்னு எல்லாத்தையும் வந்து சொல்கிறார். அடுக்கடுக்கான ஒரு குற்றச்சாட்டுகளை அவர் வந்து வைக்கிறார். இந்த வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறது யாரு அப்படின்னா இந்த அதிமுகவுக்கு முழுக்க முழுக்க துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமி. இதை யாரும் வந்து மறுக்கவே முடியாது. அதிமுக இந்த நிலைமைக்கு இருக்குதுன்னா அது முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி ஒருவருடைய சுயநலம் மட்டும்தான். ஒரு பொதுநலத்துக்காக இந்த அதிமுக பிரிஞ்சதுன்னா நம்ம வந்து அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். ஆனால் ஒருவருடைய சுயநலத்துக்காக அதிமுக பிரிஞ்சது அப்படிங்கிறது தொண்டர்கள் எல்லாருமே வேதனைப்படுறாங்க. தேனி பொதுக்கூட்டத்தில் இப்படி ஒரு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கும்போது இவன் பேச்சை யாரடா கேட்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே எந்திரிச்சு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் கிளம்பிட்டாங்க. மிஞ்சி போனால் என்ன பேசுவார்? பொய்யை தவிர்த்து எதுவும் பேச மாட்டார். துரோகத்தை ஒரு ராஜதந்திரம்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பேச்சை நம்ம எப்படிங்க கேட்கறது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிளம்பிட்டாங்க. கடைசி வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி காலி சேர்களை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கூட்டத்துக்கு எப்படியெல்லாம் ஆட்களை திரட்டினாங்கன்னு தெரியுமா?
தேனி மக்கள் அதிகமாக இந்த இடங்கள்ல வந்து அதிகமாக கலந்துக்கிறல. ஏன்னா தேனியில் நடக்கும்போது இந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சு எப்படி இருக்குன்னு சொல்லி மக்களுக்கு தெரியும். இந்த கட்சிக்கே சம்பந்தம் இல்லாதவர்களுக்கு ஒரு 500 1000 கொடுத்து வண்டிகளில் ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, அங்கிட்டு மதுரை, இங்கிட்டு பக்கத்தில் இருக்கிற திண்டுக்கல், இப்படி இருக்கிற மாவட்டங்களில் இருக்கிறவங்கள மக்களை பூரா கூட்டி வந்து ஒரு கூட்டத்தை நிரப்பிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சை கேட்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, எடப்பாடி பழனிசாமி பாதியிலே கூட பேச்சை நிப்பாட்டினதாகவும் ஒரு தகவல் வந்து வருது. நான் 1989லேயே நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டேன். ஆனால் ஓபிஎஸ் ஜானகி அணியில் இருந்த வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு அவர் சீஃப் ஏஜெண்டாக வேலை செஞ்சார், அன்னைக்கே வந்து அம்மாவுக்கு துரோகம் செஞ்சார் அப்படின்னு பேசுகிறாரு. இதை பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு தான் கேட்குறேன். என்னங்க தகுதி இருக்குன்னு சொல்லி கேட்குறீங்களே, இதுக்கு ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா அப்படின்னா நான் சொல்கிறேன். வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஜிபிஎஸ் வேலை செஞ்சவருன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கண்ட இடங்களில் எல்லாமே வந்து ப்ரெஸ் மீட் வைக்கிறாருல்ல, ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாருல்ல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க, முதல் முதலாக எடப்பாடி பழனிசாமி இந்த பேச்சை ஆரம்பிக்கும் போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்கிறாங்க, இதை உங்களால் நிரூபிக்க முடியுமா அப்படின்ட்டு. இதுவரையிலையும் எடப்பாடி பழனிசாமி நிரூபிக்கவே கிடையாது. ஜானகி அணியில இருந்ததே மிகப்பெரிய பாவச் செயலாகவும் குற்றச் செயலாகவுமே ஐயா ஓபிஎஸ் பத்தி பலவாறு விமர்சனம் பண்ற எடப்பாடி பழனிசாமி எதுக்காக ஜானகி அம்மாவுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினாரு? அதே வெண்ணிறாடை நிர்மலாவை கொண்டு போய் அந்த மேடையில நிப்பாட்டி மாலை மரியாதை செய்ய வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அப்ப அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த இரட்டை வேஷம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அரசியலுக்காக ஓபிஎஸ்ஐ வந்து தரக்குறைவா பேசுறதுக்காக ஜானகியை வந்து பெயர் இழுக்கிறதும், அங்கே வந்து ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு வந்து மாலை மரியாதை செலுத்துறதும், இது எந்த மாதிரியான அரசியல்? இதுவும் ஒரு துரோக அரசியல் தான். அதிமுகவுடைய சொத்து, அதிமுகவுடைய தலைமை அலுவலகம், அதை வந்து குண்டர்களை வச்சு ரவுடிகளை வச்சு எட்டி உதைச்சிட்டாரு, அடிச்சு நொறுக்கிட்டாரு ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா பதிவு பண்றாரு. இந்த அதிமுக அலுவலகத்தின் சொத்து யாருடைய தெரியுமா? ஜானகி அம்மாளுடைய சொத்து. தன் கணவர் ஆரம்பித்த கட்சிக்கு ஒரு தலைமை அலுவலகம் வேணும் என்பதற்காக அதிமுகவுக்காக விட்டு கொடுத்தது தான் அந்த இடம். அந்த இடத்துல இன்னைக்கு பொதுச் செயலாளர்னு போய் உட்காடுறீங்களே, அப்ப ஜானகி அம்மாவுக்கு எடப்பாடி பழனிசாமி செய்தது மிகப்பெரிய துரோகம் தானே. குண்டர்களை வச்சு நொறுக்குனாங்க, அதை ரவுடிகளை வச்சு அடிச்சு நொறுக்குனாங்க அப்படின்னா, வானகரத்துல நீங்க பொதுக்குழு கூட்டம் நடத்துறீங்கன்னா அங்கே போகாம இங்கே மாவட்ட செயலாளர் எதுக்கு இருந்தாங்க?
ஒரு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஆபீஸுக்கு வரும்போது கல்லை ஒட்டி எரிஞ்சது யாரு? அந்த ரவுடிகளையும் குண்டர்களையும் அந்த இடத்தில் தங்க வச்சது யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. அப்ப அந்த இடத்துல பிரச்சனையை உண்டு பண்ணதே எடப்பாடி பழனிசாமி. தன்னை யோக்கிய மாதிரி தேனி பொதுக்கூட்டத்தில் பேசலாமா? நான் 1989 நான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன், நான் தான் சீனியரு அப்படின்னு சொல்றாருல்ல. நீங்க 1989 தான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. ஆனால் 2001 ஐயா ஓபிஎஸ் முதலமைச்சராக வந்துட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு விபத்துல வந்தவர் தான். எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சி எப்போதெல்லாம் பிளவுபடுதோ அப்போதெல்லாம் தன்னை உள்ள புகுந்துகிட்டு தன்னை ஒரு பெரிய ஆளா காட்டிக்கிடுவார். இன்னைக்கு ஜார்ஜேன்னு பிரியும் போது அவர் எம்எல்ஏவா வந்தார். இன்னைக்கு 2017 அம்மா இறந்த பின்னாடி அங்கே நடந்த ஒரு குழப்பத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு விபத்துல முதலமைச்சரானவர். இதையெல்லாம் அவர் புரிஞ்சுக்க கூடாதா? அம்மாவுக்கு வந்து அவர் விசுவாசமா இல்லை, அதிமுகவுக்கு விசுவாசமா இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அம்மாவுக்கும் அதிமுகவுக்கும் விசுவாசமா இருந்ததுனாலதான் இன்னும் வரைக்கும் தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்க. அவருடைய வயசுக்கு இன்னும் அந்த அரசியல்ல ஊறி நம்ம இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருந்திருக்கலாம். தொண்டர்களுடைய உரிமையை எடப்பாடி பழனிசாமி சுக்குநூறா ஆக்கிட்டாரு. தொண்டர்கள் எம்ஜிஆர் கொடுத்த அந்த உரிமையை பறிச்சுட்டாரு. இப்படிப்பட்ட துரோகிகள்கிட்ட இருந்து அந்த உரிமையை மீட்டு தொண்டர்கள் கையில கொடுக்கணும்னு சொல்லி தான் இதுவரையிலும் போராடிட்டு இருக்காரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சாரு? எம்ஜிஆர் கட்சி வேணும், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பொதுச்செயலாளர் பதவி வேணும், தான் தான் அதிமுகவுக்கு ஒற்றை தலைமைங்கிற வேணும், இதையெல்லாம் வேணும்னு சொல்லி நினைச்சிக்கவர் தொண்டர்களுக்கு மரியாதை கொடுத்துருக்குமா இல்லையா? எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு கொடுத்த அந்த உரிமையை பறிச்சது எடப்பாடி பழனிசாமி தானே. அப்ப இந்த இடத்துல துரோகி யாரு? இப்ப எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களை எப்படி பயன்படுத்துறாரு தெரியுமா? வாழ்க ஒழிக கோஷம் போட, நோட்டீஸ் ஓட்ட, தான் எங்க போனாலும் பின்னாடி 10 பேர் கொடி பிடிச்சிட்டு வர, இதுக்கா தொண்டன்? அதிமுகனுடைய ஆணி வேற தொண்டர்கள் தான் சொன்னாரு எம்ஜிஆர். ஆனா எடப்பாடி பழனிசாமி பணபலம் படைத்தவர்கள் மட்டும்தான் இந்த கட்சியில இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவில் 2 முதலமைச்சர்களை கொடுத்த மாவட்டம் தான் தேனி அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு அரசியல் அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா ஐயா ஓபிஎஸ் அவருடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மறைச்சான்னு தெரியல. உண்மையை மறைக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு கில்லாடி யாருமே கிடையாது. எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஐயா ஓபிஎஸ் இந்த 3 முதலமைச்சர்களை கொடுத்த தொகுதி தான் தேனி மாவட்டம். இதை எப்படி மறந்திருக்க முடியும்?
நாங்கள் கெஞ்சி கெஞ்சி பார்த்தோம், நீங்கள் இருங்க அப்படின்னு சொன்னோம். அந்த கட்சியை விட்டு அவராக வெளியில் போயிட்டாரு. மூழ்கும் கப்பல் வந்து நாங்கள் இல்லை, இந்த கப்பலில் வந்து நீங்கள் ஏறிக்கிட்டு கரை சேர்ந்தவங்க சேர்ந்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை பயன்படுத்துற அப்படின்னா மூழ்கிற கப்பல் தான் அதிமுக. எத்தனை முறை வேணாலும் இதை நாங்கள் சொல்லுவோம். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சுயநலத்துக்காக திமுகவிடம் இந்த கட்சியை அடகு வைக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலுமே எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னம் இருந்துமே வந்து ஏன் போட்டியிடலை? இதற்கு ஒரு வலிமையான காரணத்தை எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரா? சொல்ல கிடையாது. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தன்னுடைய ஆட்சி காலத்தில் நடந்த தவறுகளை எல்லாம் திமுக வந்து கண்டுபிடிச்சிருச்சு, ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நம்ம திமுகவுக்கு ஆதரவா போகாம எதிர்ப்பா நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம மீது வழக்குகள் தொடர்ந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயத்துல அதிமுகவுடைய வாக்குகளை திமுகவுக்கு போட சொல்லி இப்பவுமே பழக்கப்படுத்துறார். ஒரு சரியான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும்? அந்த இரண்டு தொகுதிகளிலுமே வந்து போட்டிட்டு இருக்கணும். அப்படி போட்டிட்டு இருந்தா தொண்டர்கள் வந்து ஏத்துப்பாங்க. அதையும் கிடையாது. ஆட்சிக்கு எதிராக அதிமுகவுடைய ஆட்சி கவிழணுங்கிறதுக்காகவே ஆட்சிக்கு எதிராகவே வந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல ஓட்டு போட்டவர் அப்படின்னு வந்து சொல்றாரு. இது ஒரு படுமோசமான ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி நைட்டு மல்லாந்து படுக்கும் போது இதை யோசிச்சு பார்த்தாருன்னா தான் ஒரு துரோகிங்கிறத அவரே ஒத்துக்குருவார். அம்மா மறைவுக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவுல கட்சியில வந்து குழப்பங்கள் ஏற்படுது. அப்ப விபத்துல வந்தவர் தான். நான் திரும்பியும் சொல்றேன், புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது அம்மா தான் முதலமைச்சர்னு சொல்லி சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி கூவத்தூர்ல பண மூட்டைகளை வச்சு முதலமைச்சரானவர். சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சரானவர். அப்படி முதலமைச்சரானவர் என்ன சொல்றாரு? 122 எம்எல்ஏக்களுடைய சம்மதத்தோடு தான் நான் வந்து முதலமைச்சராக தேர்வு செஞ்சேன் அப்படின்னாரு. ஏன்னா துரோகத்துக்குன்னு ஒரு பிறப்பிடம் அப்படி இருக்குன்னா எடப்பாடி பழனிசாமி தான். சசிகலா அவர்களுடைய தயவால சசிகலா அவர்களுடைய காலில் கும்பிட்டு விழுந்து தவழ்ந்து ஊர்ந்து இங்கிருந்து போய் அந்த பதவியை வாங்கி விட்டு சசிகலா அவர்களே பார்த்து எதையோ பார்த்து எதையோ குறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி. டிடிவி தினகரன் 30 எம்எல்ஏக்களை கொண்டு போய் இந்த முதலமைச்சர் சரியில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நேர கவர்னர் மாளிகை போய் கொடுத்தார். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? அம்மாவால் உயிரை கொடுத்து உருவாக்குன அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட அந்த உறுப்பினர்களை தனபால் சபாநாயகரை வச்சு இருந்து நீக்குனீங்க. அப்ப யாருக்கு செய்திருக்கீங்க துரோகம்? அம்மாவுக்கும் செய்திருக்கீங்க, அந்த இரட்டை இலை சின்னத்துக்கும் செய்திருக்கீங்க. அவங்கள கூப்பிட்டு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தலை. டிடிவி தினகரன் அந்த எம்எல்ஏக்களை கூட்டிட்டு போன உடனே நீங்க என்ன பண்ணீங்க? தங்கமணி, வேலுமணி இரண்டு பேருமே ஐயாவுடைய வீட்டுக்கு மாறி மாறி போனாங்களா இல்லையா?
போய் ஐயாவை பேசி அவரை கன்வின்ஸ் பண்ணி, அண்ணே நம்ம உயிரை கொடுத்து உருவாக்குன அந்த அம்மா உருவாக்குன அந்த ஆட்சியை நம்ம வந்து விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களை கூப்பிட்டு வந்து நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஓட்டு போடலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு காலி, அரசியல் அட்ரஸ் இல்லாமல் போயிருப்பாரு. அவர் யாருன்னே தெரியாமல் போயிருக்கும். 4.5 ஆண்டு காலம் ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். அவரை பார்த்து ஆட்சிக்கு எதிராக ஓட்டு போட்டான்னு சொல்லிய வெக்கமா இல்லை? இது ஒரு நியாயம் வேணாமா? பேசுறதுக்கு ஒரு நியாயம் வேணாமா? எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு குணாதிசயம் என்ன தெரியுமா? செய்த தவறுகளை பூராத்தையும் துரோகத்தை பூராத்தையும் மறைச்சிருவாரு. அடுத்தவன் மேல பழி எப்படி வேணாலும் போடுவார். அதற்கு தகுதியான ஆளு தான் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய குணாதிசயமே அப்படித்தான். வேற எதுவும் நம்ம அதை பத்தி பேச முடியாது. 2021 சட்டசபை தேர்தலில் ஆட்சியை வந்து அமைக்க வேண்டிய மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு டிடிவி தினகரனை இணைச்சிருந்தா இந்த அம்மாவுடைய ஆட்சி கொண்டு வந்திருக்கலாம். டிடிவி தினகரன் உள்ள வந்துட்டா எங்க நமக்கு ஆபத்துங்கிறது பயப்படுறாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பயப்படுறது யாருக்கு அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான். உள்ள வந்தா மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும். நம்ம இருக்கிற காசு பணத்தை வச்சு இருக்கிற செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு காசுகளை கொடுத்து நம்ம எப்படியாவது நம்ம பொதுச் செயலாளர் பதவியை தக்க வச்சுக்கிட்டு நம்ம வந்து பெரிய ஆளா மாறிடலாம்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். தேனியில் அதைத்தான் பேசியிருக்கிறார். தேனியில பேசுனதை யாருமே வந்து ரசிக்க கிடையாது. அங்கே இருக்கிற மக்கள் பேசக்கூடிய பேச்சுகள் என்ன தெரியுமா? எடப்பாடி வந்தா என்னப்பா பேச போறாரு, அவர் செய்த துரோகத்தை பூரா மறைச்சிட்டு தன்னை நல்லவனா காட்டிக்கிறதுக்கு எது எதையோ பேச போறாரு, இப்போ அதைத்தானே செய்ய போறாரு, இவர் பேச்ச நம்ம எதுக்கு கேட்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு எல்லா மக்களுமே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம் 35 நிமிஷம் பாருங்க, அந்த மனுஷன் வெறும் காலி சேர் பார்த்தே பேசிட்டு இருக்காருன்னா அவனுடைய தலைமையினுடைய ஆளுமை எப்படி இருக்குன்னு தெரியுதா? அதிமுக ஆட்சிக்கு வரணும், 2026 அம்மாவனுடைய ஆட்சியை அமைக்கணும் அப்படின்னா ஓபிஎஸ் என்கிற ஒற்றை மனிதர் இல்லாம நீங்க வந்து ஆட்சி அமைக்கவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி எவனும் ஓட்டு போட மாட்டான். இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது மிகப்பெரிய அளவுல ஒரு சிக்கல் இருக்கு இங்க. அந்த சிக்கலை தீர்த்து வைக்கிறதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்குள்ள இருந்தா மட்டும்தான் முடியும். அதற்கடுத்து என்ன சொல்றாரு, இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கு இவர் வந்து தேர்தல் ஆணையத்துல போய் மனு கொடுக்கிறாரு அப்படிங்கிறாரு. இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்காக யாரும் மனு கொடுக்க கிடையாது. எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்களால் தேர்தல் ஆணையத்தில் கொண்டு போய் மனு கொடுக்குறாங்க. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வழக்கை வந்து நீங்க விசாரிக்கணும் அப்படின்ட்டு.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் வழக்கு விசாரிங்கன்னு ஏன் வந்து மனு கொடுக்குறாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய சட்ட விதிகள் பிரகாரம் இங்கே பொதுச் செயலாளரே வரலை. 2026 டிசம்பர் வரைக்குமே வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளருங்கிற ஒரு பதவி இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒற்றை தலைமைக்கான ஆசை எங்கிருந்து வந்தது? அப்போ பணபலத்தை வச்சு நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைப்பது மிகவும் தவறு. அவர் திருந்தலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்குள்ள இருக்க மாட்டார். அவர் திருந்திட்டார் அப்படின்னா அதிமுகவுக்குள்ள இருப்பார். இப்போ ஜெயக்குமாரா இருக்கட்டும், உதயகுமாரா இருக்கட்டும், KP முனுசாமியா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், அதிமுக ஒன்றிணைந்து 2026 ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட ஒரு துளியுமே வந்து கிடையாது. எல்லாருமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களால் லாபம் பெற்றவர்களான தவிர நஷ்டம் அடைந்தவர்கள் கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய முதுகுல குத்துன ஆட்கள் எல்லாரும் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க. தேனி பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசினது எல்லாமே பச்சை பொய், வேற ஒண்ணுமே கிடையாது. நன்றி, வணக்கம்.